மட்டக்களப்புக்கு அபிவிருத்திக்காக 25/7/2024 ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனுக்கு 400 மில்லியன் ரூபாய் விசேட நிதியாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விசேட நிதி ஒதுக்கப்பட்டதிலே கல்லாத்திலே ஒரு கோஆபரேட்டிவ் பில்டிங் என்று காட்டப்படுகின்ற ஒரு கட்டடம் ஒன்றுக்கு 50 லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்பட்டதாக தகவல் சட்டத்தின் ஊடாக எங்களுக்கு காட்டப்படுகின்றது. அது நிறைவுற்றதாகவும் எங்களுக்கு காட்டப்படுகின்றது. 50 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டு கூட்டுறவு கட்டிடம் நிறைவு பெற்றதாக எங்களுக்கு தகவல் அறியும் சட்டம் மூலமாக காட்டப்படுகின்றது. ஆனால் இன்று அந்த கூட்டுறவு கட்டிடத்தினுடைய நிலை இவ்வாறு இருக்கின்றது. இது ஆறு இந்த கட்டடத்தை பார்வையிட்டு இது முடிவிட்டதாக இதற்கான பணம் யாரால் வழங்கப்பட்டது? இதற்கான துரித விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஊழல்கள் நடைபெற்றிருப்பதாக எங்களுக்கு நிறைய தகவல்கள் இருக்கின்றன. உதாரணத்துக்காக நாங்கள் ஒரு கட்டடத்தை நாங்கள் உங்களுக்கு காட்டுகின்றோம். இது கோஆபரேட்டிவ்க்கு சொந்தமான ஒரு பில்டிங். இதிலே 50 லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 50 லட்சத்திலே இந்த கட்டடம் பூரணப்படுத்தப்பட்டதாக தகவல் அறியும் சட்டத்துக்கூடாக எங்களுக்கு காட்டப்பட்டுள்ளது. இது பூரணப்படுத்தப்படவில்லை. இதற்கான விசாரணையை மேற்கொண்டு இதிலே யாரு தவறு இழைத்திருக்கிறார்கள் என்பதனை அறிந்து சட்டத்தின் முன் இவர்களை நிறுத்த வேண்டும். இது மக்களுடைய வரிப்பணம். இந்த வரிப்பணத்திலே ஊழல்கள் செய்வதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த நாட்டிலே தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொண்டு வந்த கிரீன் sri lanka திட்டத்தின் ஊடாக இவ்வாறான நடவடிக்கைகளையும் கிளீன் செய்யாவிட்டால் மக்களுடைய வரிப்பணங்கள் வீண் விரயமாக்கப்படும். ஆதலால் இதுக்கு தகுந்த ஒரு விசாரணை கொமிஷனர் ஒன்றை நியமித்து இதுக்கு விசாரணைகளை செய்து இதிலே தவறிழைத்த அதிகாரிகளை சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று தயவாய் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.